பொதுவாக மனிதர்கள் துக்கத்தை அனுபவிக்கும் போது அவர்களுடைய மனமானது இந்த துக்கத்தை உடனே நீக்க வேண்டும் என்று துடிக்கின்றது. அதே சுகத்தை, அதாவது இன்பத்தை அனுபவிக்கும் போது இந்த இன்பம் நிலைத்து இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்றது. என்ன ஒரு வித்தை இது! ஆனால் காலத்தால் இது பல பக்குவத்தை உணர்த்துவதற்காகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை உணர மறுக்கின்றது. அந்த காலகட்டத்தில் சுகம் துக்கமாகவும் மாறலாம், துக்கம் சுகமாகவும் மாறலாம். ஏனெனில் இந்த சுக துக்கம் இரண்டுமே நமக்கு நிரந்தரம் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தன்னைத்தான், அதாவது தனக்குள் இருக்க இறைவனை உணரும் பொழுதுதான் உண்மையான நிரந்தரமான புனிதமான பவித்திரமான சுகத்தை நம்மால் அனுபவிக்க முடியும். இது அனுபவித்தால்தான் பிறவி துன்பத்திலிருந்து நிரந்தரமாக நம்மால் விடுதலை பெற முடியும். எனவே நெறியற்ற முறையில் போக இச்சைகளை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசைகளை எல்லாம் ஒழித்து ஒழுக்கம் நிரம்பி கருணையே வடிவாகி தன்னை சிறிதும் இனங்காட்டாது, அதாவது புகழ் ஆதிகளை விரும்பாது தன்னுள் விளங்கும் இறைவனுடைய அருளை பெற்று இறைவனின் அருளால் உயிர் நலப்பணிகளை புரிந்திடுதல் வேண்டும். இந்த இறைவனின் அருளை பூரணமாக பெறாது இறைவனுடைய அருளை பெற்றவனாக பொய் வேடங்களை தரித்து அப்பாவி மக்களிடம் இதை செய்கின்றேன் அதை செய்கின்றேன் என்று பணம், பொருள், உழைப்பு, அவருடைய பொன்னான காலத்தை விரயம் செய்து கொண்டிருக்கும் பொய் வேடதாரிகளிடம் சிக்கிக் கொள்ளுதல் கூடாது. நாம் உயிர்களுக்கு நன்மை செய்ய வேண்டுமாகில் நம்முடைய எண்ணத்தாலும் வாக்காலும் செய்கையாலும் திரவியத்தாலும் நம்மால் முடிந்த நன்மைகளை நேர்ந்த நேர்ந்த உயிர்களுக்கு செய்து அருள் நெறியிலே வாழ்ந்து வருவோமாக. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.